ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் welcome back to இனி ஒரு புது வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது TNEA 2024க்கான கவுன்சிலிங் வந்து போயிட்டுருக்கு இல்லையா? ஸோ அதில் not allotted அப்படின்னு சொல்லி வந்துருச்சு அப்படின்னா ஸோ என்ன பண்ணுறது? ஸோ ஏன் இதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, ஸோ இது ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கு பாருங்கள். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இந்த not allotted problems நிறைய பேத்துக்கு வருது. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ வெரி வெரி லெஸ் கவுண்ட்டில் அவங்க சாய்ஸஸ் வைக்கிற ஒரு நாள உங்களுக்கு வந்து not allotted அப்படின்ற ப்ராப்ளம் வருது, சரிங்களா? ஸோ சப்போஸ் அது வந்துச்சு அப்படின்னா அது என்ன பாசிபிள் வேஸ், அதுக்கு என்னென்ன வேஸ் இருக்குது, ஸோ அது எப்படியெல்லாம் தடுக்க வராமல் இருக்கிற இது பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அண்ட் ஆல்சோ எதனால் அது வருது அப்படின்ற ஒரு ஃபுல் டீட்டெயில்ஸை நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ப்ராப்ளம்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதனால் வருது அப்படின்னா, இப்போ நீங்கள் சாய்ஸஸ் கொடுக்குறீங்க. எக்ஸாம்பிள் ஒரு 5 choices, 10 choices, something like that, அது மாதிரி நீங்கள் வந்து கொடுக்குறீங்க. நியர்பையில் இருக்கக்கூடிய காலேஜஸ் இது மாதிரி இருக்குது அப்படின்னா அதை வந்துட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணி, இப்போது நான் வந்து பக்கத்தில் இருக்க காலேஜஸில் தான் வந்து சேருவேன் அண்ட் நான் இந்த காலேஜஸில் தான் சேருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதுலேயே தான் சீட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வெரி வெரி லெஸ் அக்கௌண்ட்டில் வந்து சாய்ஸஸ் வந்து கொடுப்பாங்க. லைக் 9, 10, சரிங்களா? ஸோ ஒரு சிலர் 2, 3 சாய்ஸஸ் மட்டுமே கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு சிஇஜி கேம்பஸ் இருக்கு இல்லையா? CEG, MIT, PSG, SSN, GCT, CIT, GCT Salem, Kumaraguru, Kongu, BIT, KPR இதெல்லாம் இருக்குது அப்படின்னா, ஸோ இதை வந்து நான் சாய்ஸஸ் வந்து இங்கே வந்து கொடுத்துருக்கேன், சரிங்களா? கிட்டத்தட்ட வந்து 11 சாய்ஸஸ் வந்து நான் இந்த இடத்துல எடுத்திருக்கேன். ஸோ இதில் உங்களுக்கு வந்துட்டு அலர்ட் ஆகும்போது ஃபர்ஸ்ட்டு வந்து பார்க்கும். ஸோ இப்போ சிஇஜி அப்படின்னா சிஇஜியில் நீங்கள் ஏதாவது கொடுத்துருக்கீங்களா? ஸோ இப்போ சப்போஸ் நீங்கள் வந்துட்டு கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் கொடுத்துருக்கீங்க மீன்ஸ், ஸோ அதில் உங்களுடைய கம்யூனிட்டி அல்லது ஓப்பன் கேட்டகரியில் ஓசி அல்லது பிசி, எம்பிசி, அது உங்களுக்கு எதில் சீட்ஸ் இருக்கோ அது பார்க்கும். ஃபர்ஸ்ட் ஓசியில் பார்க்கும், ஓப்பன் கேட்டகரியில் பார்க்கும். சீட்ஸ் இருந்துச்சுன்னா அதுலேயே உங்களுக்கு சீட் அலர்ட் ஆயிரும். ஆர்எல்ஸ் உங்களுடைய கம்யூனிட்டியில் பார்க்கும், அதுலேயே சீட்ஸ் இல்லை அப்படின்னா இங்கே இருக்கிறது இங்கே வரும், சரிங்களா? ஸோ இங்கே கீழே வரும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா எம்ஐடியில் பார்க்கும். நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய கோர்ஸ் வந்து உங்களுக்கு ஓப்பன் கேட்டகரியில் சீட்ஸ் இருக்கான்னு பார்க்கும். அடுத்து உங்கள் கம்யூனிட்டியில் பார்க்கும். சப்போஸ் இங்கே சீட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இங்கே அலர்ட் ஆயிரும். ஆர்எல்ஸ் இல்லை அப்படின்னா இதே மாதிரி லைக் வைஸ் உங்களுக்கு கீழே கீழே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். சாய்ஸஸாக கீழே போயிட்டே இருக்கும். ஃபைனலாக உங்களுக்கு எதில் சீட்ஸ் இருக்கோ அது வந்துட்டு அலர்ட் ஆயிரும். ஸோ அதுக்காக தான் ஃபஸ்ட்டு கொடுக்கக்கூடிய சாய்ஸஸ் எல்லாம் ரொம்ப வந்துட்டு நல்ல சாய்ஸஸாக வந்து கொடுக்கணும், சரிங்களா? ஸோ ஹை காலேஜஸில் இருக்கக்கூடியது உங்களுக்கு தேவையான டிபார்ட்மெண்ட் இருந்தவோ அதை வந்து கொடுக்கணும். ஸோ அதுக்காக தான் அதை வந்து சொல்கிறோம், சரிங்களா? ஸோ இப்படி தான் வந்துட்டு உங்கள் காலேஜ் அலாட் ஆகுது. சப்போஸ் நீங்கள் கொடுத்துருக்கக்கூடியது இப்போ இது கேபிஆர் வரைக்கும் கொடுத்துருக்கீங்க மீன்ஸ் இங்கே வந்துருச்சு, இங்கேயே வந்து செக் பண்ணுது, இங்கேயும் எதுவும் இல்லை. ஸோ அடுத்தது கீழே வருது. ஸோ கேபிஆர்லையுமே எதுவும் இல்லை மீன்ஸ் அதுக்கு மேலே நான் சாய்ஸஸ் எதுவும் கொடுக்கல. 11 சாய்ஸஸ் மட்டும்தான் நான் கொடுத்துருக்கேன்னா அது கீழே எந்த சாய்ஸஸும் நான் கொடுக்கல. ஸோ கொடுக்காதனால எனக்கு வந்து என்னென்னு வரும், not allotted அப்படின்னு சொல்லி வரும். எப்போ நமக்கு டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் வருது இல்லையா, அப்போ.
So accept and join means நீங்கள் வந்து அதை வந்து கொடுத்துக்கலாம். சப்போஸ் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கொடுத்துக்கலாம். ஆர்எல்ஸ் உங்களுக்கு வந்து டோட்டலி 3 சான்சஸ் தான் இருக்குது. அக்செப்ட் அண்ட் அப்வார்ட் கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் கிடையாது. Why? Because there is no seats available in upward. சரிங்களா? ஸோ சப்போஸ் அந்த ஆப்ஷன்ஸ் அங்கே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கொடுத்துக்கலாம். பட் அங்கே இல்லை, அக்செப்ட் அண்ட் ஜாயின் தான் இருக்குது. And decline and move to next round. So வந்துச்சு அப்படின்னா நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கலாம். Or else decline and move to next round, நீங்கள் நெக்ஸ்ட் ரவுண்ட் போக வேண்டிய அவசியம் இருக்குது. அல்லது நீங்கள் கவுன்சிலிங் விட்டு வெளியே போகிற மாதிரி இருக்கும். மொத்தமே 3 ஆப்ஷன்ஸ் தான் உங்களுக்கு வந்துட்டு. அதாவது TNEA 2024 DOT இருக்கு இல்லையா, டைரக்டர் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷன், அதுலேருந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணக்கூடிய ஒரு 3 சாய்ஸஸ். ஓகேவா? ஸோ உங்களுக்கு 3 ஆப்ஷன்ஸ் தான் வந்துட்டு அதில் வந்து கொடுப்பாங்க. ஸோ இது 3ல் நீங்கள் ஏதாவது ஒன்று கம்பல்சரி சூஸ் பண்ணணும். So accept and join means நீங்கள் கொடுத்துட்டு அதை எது அக்செப்ட் பண்ணிட்டு நீங்கள் வந்து போய்க்கலாம். ஆர்எல்ஸ் டிக்ளைன் அல்லது மூவ் டு நெக்ஸ்ட் ரவுண்ட், நீங்கள் வந்துட்டு இது வேண்டாம், நான் நெக்ஸ்ட் ரவுண்டில் போய் வேணால் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். Or else exit from the counselling, கவுன்சிலிங்கை விட்டுட்டு நீங்கள் வெளியே வந்துடணும். சரிங்களா? ஸோ அந்த ஒரு பர்பஸ்னால தயவு செஞ்சு சொல்கிறேன், திரும்ப திரும்ப சொல்கிறேன், TNEA 2024 எல்லாத்துக்கும் சீட்ஸ் வந்து கண்டிப்பாக அலோகேட் ஆகும். சரிங்களா? ஸோ சீட் வேகன்சி அப்படின்றது நிறையவே இருக்குது. அதனால கண்டிப்பாக நிறைய சாய்ஸஸ் வந்து வைங்க. சரிங்களா? ஸோ சாய்ஸ் வைக்கிறதுக்கு நீங்கள் வந்து preferably using laptop or mobile phones, whatever it may be. But you if mobile means நீங்கள் வந்துட்டு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சாய்ஸ் ஃபில்லிங் அந்த இதெல்லாம் நான் வந்து சொல்லியிருப்பேன். ஸோ அதை பார்க்கணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதை போய் பார்த்துக்கோங்க. அதில் சொல்கிற மாதிரி கண்டிப்பாக பண்ணுங்கள். சீட்ஸ் வந்து நிறையாவே இருக்குது, கேண்டிடேட்ஸை காட்டிலும் சீட்ஸ் அதிகமாக இருக்குது. திரும்ப திரும்ப சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அண்ட் இது வராமல் தடுக்கணும்னா give choice as much as high. உங்களால் எவ்வளோ சாய்ஸஸ் வந்து கொடுக்க முடியுதோ அந்த அளவுக்கு அதிகமான சாய்ஸஸ் வந்துட்டு கொடுங்க. சரிங்களா? ஸோ அந்த அதிகமான சாய்ஸஸ் கொடுக்கறது மூலியமா நீங்கள் not allotted problems வந்து ப்ரிவென்ட் பண்ணலாம். சரிங்களா? ஸோ இது போன்ற நிறைய தகவல் நம்ம சேனலில் வந்துட்டே இருக்கு. ஸோ அதில் தொடர்ந்து பண்ணால் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ அவ்வளோதான். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா like, share and subscribe. So all the best for your better future. Thank you.